வணக்கம். நம்மளோட முக்கியமான கம்ப்யூட்டர், சர்வர் மாதிரி சாதனங்களை திடீர்னு வர பவர் கட்ல இருந்து எப்படி காப்பாத்துறது? அதுக்கு தான் UPS இருக்கு. ஆனா மார்க்கெட்ல இருக்கிற நூத்துக்கணக்கான மாடல்கள்ல இருந்து நமக்கு சரியான UPS தேர்ந்தெடுக்கிறது எப்படின்னு தெரியுமா? வாங்க, அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா இங்க பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு வேலையில இருக்கும்போது திடீர்னு கரண்ட் போயிருச்சுன்னா பல மணி நேர உழைப்பு வீணா போகலாம், நம்மளோட டேட்டா அழிஞ்சு போலாம், ஏன் நம்மளோட ஹார்ட்வேர் கூட டேமேஜ் ஆகலாம். இந்த எல்லா பிரச்சனையில இருந்தும் நம்மள காப்பாத்துற ஒரு முக்கியமான இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி தான் இந்த UPS.
சரி, ஒரு சரியான UPS select பண்றதுல முதல் படி என்ன தெரியுமா? அதோட சைஸ கண்டுபிடிக்கிறது தான். நம்ம தேவைகளுக்கு எவ்ளோ பவர்ஃபுல்லான UPS வேணும்னு துல்லியமா கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
UPS size calculate பண்றது பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம். ஆனா உண்மையில அது இந்த நாலே நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். இந்த நாலையும் கரெக்டா ஃபாலோ பண்ணா உங்களுக்கான சரியான அளவை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
முதல் ரெண்டு ஸ்டெப்ஸ இந்த உதாரணத்தை வச்சு புரிஞ்சுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா சர்வர், நெட்வொர்க் ஸ்விட்ச்னு பவர் கட்டானா பாதிக்கப்படக்கூடாத எல்லா முக்கியமான சாதனங்களையும் நம்ம லிஸ்ட் பண்ணிருக்கோம். அதோட மொத்த பவர் தேவை, அதாவது 5500 வாட்ஸ இங்க கணக்கு போட்டிருக்கோம். இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இப்போ இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நாம ஏன் வாட்ஸ VA, அதாவது வோல்ட் ஆம்பியரா மாத்தணும்? ஏன்னா UPS ஓட திறனை அளவிடுற ஸ்டாண்டர்ட் யூனிட்டே VA தான். அதோட மொழி அதுதான் வச்சுக்கோங்களேன். இத கணக்கிட நம்ம கிட்ட இருக்கிற வாட்ஸ பவர் ஃபேக்டர்னு சொல்ற ஒரு நம்பரால வகுக்கணும். பொதுவா அது 0.8 இருக்கும்.
நம்ம உதாரணத்துல இருந்த 5500 வாட்ஸ அந்த 0.8 பவர் ஃபேக்டரால வகுக்கும்போது நமக்கு 6875 VA கிடைக்குது. இதுதான் நமக்கு முதற்கட்டமா தேவைப்படுற பவர்.
ஆனா வெயிட் பண்ணுங்க, நம்ம வேலை இன்னும் முடியல. இங்க ஒரு முக்கியமான ப்ரோ டிப் என்னன்னா, எப்பவுமே எதிர்காலத்தையும் யோசிக்கணும். நாளைக்கு நீங்க இன்னும் சில டிவைஸ்களை சேர்க்கலாம் இல்லையா? அதுக்காக நாம கணக்கு போட்ட VA கூட எப்பவுமே ஒரு 20ல இருந்து 25% எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கணும். இது நம்மளோட முதலீடு நீண்ட காலத்துக்கு பயனுள்ளதா இருக்க உதவும்.
அந்த பாதுகாப்பு அளவையும் சேர்த்ததுக்கு அப்புறம் நமக்கு தேவையான மொத்த திறன் கிட்டத்தட்ட 8593 VA. ஆனா மார்க்கெட்ல கரெக்டா இதே அளவுல UPS கிடைக்காது இல்லையா? அதனால நாம இதுக்கு பக்கத்துல இருக்கிற அடுத்த ஸ்டாண்டர்ட் சைஸை தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த உதாரணத்துல அது 10 kVA UPS. சரி, UPS ஓட சைஸ முடிவு பண்ணியாச்சு. ஆனா அடுத்த முக்கியமான கேள்வி, பவர் கட் ஆனா அது எவ்வளவு நேரம் பேக்கப் கொடுக்கணும்? அதாவது நமக்கு தேவையான ரன் டைம்க்கு எவ்வளவு பெரிய பேட்டரி வேணும்னு எப்படி கணக்கு போடுறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
ஆனா பேட்டரி அளவை கணக்கிடுறது ஒரு சிம்பிளான கணக்கு கிடையாது. இதுல நம்ம ரெண்டு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். ஒன்னு, ஒரு பேட்டரியோட 100% திறனையும் நம்மால பயன்படுத்த முடியாது. பொதுவா 80% தான் யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது, பேட்டரி எவ்ளோ வேகமா டிஸ்சார்ஜ் ஆகுதுங்கிறதும் ஒரு முக்கியமான காரணி. இதனால ஆரம்பத்துல 12.5 AH போதும்னு நாம நினைச்சது உண்மையில 31.25 AH தேவைப்படும். அதனால தான் இந்த விஷயத்துல ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட ஆலோசனை கேட்கறது நல்லது.
இப்போ ஒரு மோசமான சூழ்நிலையை யோசிப்போம். நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ண UPS fail ஆயிட்டா என்ன பண்றது? இதுக்கான தீர்வு தான் ரெடண்டன்சி, அதாவது கூடுதல் பாதுகாப்பு அமைப்பு. இதுதான் அல்டிமேட் ப்ரொடெக்ஷன்.
ரெடண்டன்சினா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம சிஸ்டம்ல ஒரு சாதனம் ஃபெயில் ஆனாலும் இன்னொரு சாதனம் உடனே அந்த வேலையை எடுத்துக்கிட்டு சிஸ்டம் எந்த தடையும் இல்லாம இயங்குறத உறுதி செய்யறது தான். சிம்பிளா சொன்னா பேக்கப்கே ஒரு பேக்கப்.
ரெடண்டன்சில இருக்கிற வெவ்வேறு நிலைகளை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். அதை ஈஸியாக்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கார் டயர் உதாரணத்தை எடுத்துக்கலாம் வாங்க. இத உங்களுக்கு விஷயத்த ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கும்.
முதல்ல நம்ம பாக்குறது N+1 redundancy. இது நம்ம கார்ல ஒரு ஸ்பேர் டயர் வச்சிருக்கிற மாதிரி தான். உங்க சிஸ்டம் இயங்க தேவையான N யூனிட்ஸோட எக்ஸ்ட்ராவா ஒரு யூனிட்டை பேக்கப்பா வச்சுக்கிறது தான் இது. ஒன்னு ஃபெயில் ஆனா இன்னொன்னு அந்த வேலையை பாத்துக்கும்.
அடுத்தது 2N redundancy. இது வெறும் ஒரு ஸ்பேர் டயர் மாதிரி இல்ல, ஒரு முழுமையான ரெண்டாவது காரையே ரெடியா வச்சிருக்கிறதுக்கு சமம். அதாவது ஒரு சிஸ்டம் ஓடிட்டு இருக்கும் போதே அதோட அச்சு அசலான இன்னொரு காப்பி சிஸ்டமும் கூடவே ஓடிட்டு இருக்கும். ஒன்னு ஃபெயில் ஆனா உடனே அடுத்தது டேக் ஓவர் பண்ணிடும். இது ரொம்ப ஹையான நம்பகத்தன்மையை கொடுக்கும்.
இதுதான் உச்சகட்ட பாதுகாப்பு, 2N+1. இது எப்படின்னா, ஒரு முழுமையான நகல் அமைப்பு கூடவே எக்ஸ்ட்ராவா ஒரு உதிரி பாகத்தையும் வச்சுக்கிறது. அதாவது ரெண்டு கார்கள், அது போக ஒரு ஸ்பேர் டயர் வச்சிருக்கிற மாதிரி. இதுதான் கிடைக்கிறதுலே அதிகபட்சமான பாதுகாப்பு. இப்போ நாம N+1, 2N, 2N+1ன்னு மூணு லெவல்ஸையும் பார்த்துட்டோம். இதுல உங்க தேவைக்கு எது சரியா இருக்கும், அதை எப்படி முடிவு பண்றதுன்னு பார்க்கலாம்.
இந்த டேபிள் உங்களுக்கு முடிவெடுக்க உதவும். N+1ங்கிறது ஓரளவுக்கு நல்ல நம்பகத்தன்மை கொடுக்கும், செலவும் கம்மி. இது ஒரு ஆஃபீஸ் சர்வருக்கு போதுமானது. 2Nங்கிறது பேங்க், டேட்டா சென்டர் மாதிரி ஒரு செகண்ட் கூட சிஸ்டம் டவுன் ஆகக்கூடாத இடங்களுக்கு ரொம்ப அவசியம். அப்புறம் 2N+1, இது hospital ICU, air traffic control மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான உயிர்காக்கும் அமைப்புகளுக்கான அல்டிமேட் பாதுகாப்பு.
இந்த விளக்கத்துக்கு பிறகு இப்போ நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். உங்க சிஸ்டமோட முக்கியத்துவத்தை பொறுத்து, உங்க டேட்டாவோட மதிப்பை பொறுத்து உங்களுக்கு எவ்ளோ பாதுகாப்பு தேவைன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். யோசிச்சு பாருங்க, உங்க அமைப்புக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது?